ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறை அடியார்களுக்கு, இறை அன்பர்களுக்கு, ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் இன்று கொஞ்சம் ஒரு திருக்கோவில் இதெல்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். துளசி மகிமை, வில்வம் மகிமை, குங்கும மகிமை, மஞ்சள் மகிமை, சாம்பிராணி மகிமை, இப்படி ஒவ்வொரு பொருளுடைய அதி அற்புதமான தெய்வீகங்கள் விளக்கங்களை ஏற்கனவே நாம் கொடுத்துள்ளோம். மீண்டும் அதை ஞாபகத்துக்கு கொண்டு வரோம். இதுக்கு முன்னாடி நம்முடைய பித்திருக்களுக்காக காசி, கயா இப்படியெல்லாம் சென்று ராமேஸ்வரம் சென்று வந்து நமது பித்திருக்களுக்கு, இறந்தவர்களுக்கு, அதாவது நீத்தாருக்கு நாம் செய்கின்ற தானம், தர்மம், தர்ப்பணம், திவசம், படையல் இவைகளை செய்யும்பொழுது நமது கர்ம வினைகள் கண்டிப்பாக குறைகின்றன, தீருகின்றன என்று சொல்லுவதில்லை. ஓரளவுக்கு குறைக்க முடியும். ஏனென்றால் நம்முடைய பக்தி ஈடுபாடு அந்த அளவே உள்ளது. முழுமையாக தீர்ப்பது என்பதற்கு ஒரு குரு வேண்டும். அந்த குருவருளால் நாம் செய்யும் பொழுது அது முழுமையாக நம்முடைய சிரார்த்தம், படையல், திவசம் இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது அதை நமது பெரியவர்கள் சொல்லிய முறையை தற்காலத்தில் பின்பற்றும் வயது உள்ளவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். நாம் எல்லா மதத்தினரையும் நாம் இவர்கள் இன்ன வம்சம், இன்ன குலம், இன்ன ஜாதி என்று சொல்வதற்கில்லை. இதில் கடைபிடிக்கின்றவர்களுக்கு இது ஏற்றதாக அமையும் என்று நினைத்து அடியேன் சொல்லுகின்றேன். அப்படி முதலில் குங்குமத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய நித்திய காரியங்களிலே ஒவ்வொரு வருடத்திலும் நமது மூதாயாருக்கு, தகப்பனாருக்கு, பாட்டனாருக்கெல்லாம் திதி கொடுப்பது உண்டு. உதாரணமாக அமாவாசையில் எல்லா இடங்களிலும் பார்த்திருப்பீர்கள், திதி கொடுப்பார்கள். வேதாரண்யம், ராமேஸ்வரம், கோடியக்கரை, இப்படி காசி, கயா ஒவ்வொரு ஊர்களிலும் நிறைய கொடுக்கின்றார்கள். மாலைய பட்சம் பார்ப்போம். பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் செய்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். திருச்சி அம்மா மண்டபம். இப்பொழுது ஆடி அமாவாசை முடிந்தது. இப்போ ஆவணி மாதம் வருகின்ற அமாவாசையானது திங்கட்கிழமையிலே வருகின்ற சோம வார அமாவாசை, அதாவது பிரதட்சிண அமாவாசை, அற்புதமான நல்ல நாள். அதாவது செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமையும் அமாவாசையும் நிறைந்து வருகின்றது. அதை பற்றியும் இதில் சேர்த்தாப்புல ஒரு ஒரு சேர பார்ப்போம். நமது பித்திருக்களுடைய கடன், நம்முடைய கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்க முதல்ல நாம் தீர்க்க வேண்டியது என்ன? நம்ம அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அவர்கள் இருக்கும்பொழுது அம்மாவை அம்மா இருந்தால் அதுக்கு மேலே உள்ள அவங்களுடைய அம்மா, நம்முடைய வம்சத்திற்கு நாம் செய்ய வேண்டிய மாத்திரு கடன், பித்திருக்கடன், தேவ கடன், ரிஷி கடன், நமது குருவனுடைய கடன், இப்படி இந்த கடன்கள்லாம் செய்ய வேண்டிய பாக்கியெல்லாம் தீர்க்கும்போது தான் நமக்கு பொருளாதாரத்திலே வாங்கிய கடன்கள் அடைபடாமல் தேங்கி நிற்கின்றது. வட்டியும் முதலாமல் கட்ட முடியாமல் தவிக்கிறோம். அதற்கு எளிமையான முழுமையான பலன் தரும் இடம் திருச்சி லால்குடி அருகில் உள்ள பூவாளூர் சிவாலயம், குங்கும சௌந்தரி திருமூலநாதர் ஆலயம் மிக அருகிலே, லால்குடிக்கு பக்கத்திலே. இங்கே ஓடுகின்ற நதியானது கயா நதி, தென் கயா, தட்சிண கயா. வடநாட்டில் பீகாரில் ஓடுவது வடகயா. இங்கே இருக்கின்ற சித்தருக்கு பெயர் பல்குனி ருத்ர சித்தர். இந்த ருத்ர சித்தரானவர் கழுதை குலத்தினுடைய குரு. எறும்புக்கு எப்படி பிப்பிலாத மகரிஷியும், உதாரணத்துக்கு சொல்கின்றோம், இப்படி எறும்புகளுக்கு பிப்பிலாத மகரிஷி, சாம்பிராணிக்கு மஞ்சுபாஷ்ய மகரிஷி, கழுதைக்கு பல்குனி ருத்ர சித்தர், பாம்பு வர்க்கத்திற்கு அஸ்தீக சித்தர், இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு குரு இருக்கின்றார். அதுபோல கழுதைக்கு குருவான பல்குனி ருத்ர சித்தர் நேரடியாக தினமும் வந்து வழிபடும் இடம்தான் பூவாளூர் ஆலயம். இங்கே எப்படிப்பட்ட பித்ரு சாபங்களையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய, முழுமையாக நிவர்த்தி செய்ய, முன்னாடி பேசினோம், முழுமையாக தீர்க்க முடியாமல் தொடர்ந்து வருடா வருடம் மாதா மாதம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனாலும் மறுபடியும் தீர்த்து விட்டோம் என்று இல்லாமல் அதை தொடர்ந்து கடைபிடித்தால் அறவே பித்ரு சாபங்கள் இல்லாமல் இருக்கும். இந்த பித்ருக்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தும் போது முதலில் உடலில் ஆரோக்கியம், மன நிம்மதி, கடன் இருக்காது, கவலை இருக்காது, குடும்பத்தில் தகராறு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மன வேற்றுமை இல்லாமல் இருப்பதும், பிரிந்து வாழ மாட்டார்கள். நீ எங்கேயோ நான் எங்கேயோ தனித்து வாழ, செப்பரேஷன், ட டைவர்ஸ் வரையும் வருது, விவாகரத்து, இவையெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு கணவனினுடைய ஆயுள் தீர்க்கமாக இருப்பதற்கு பெண்கள் அணிய வேண்டிய சின்னமானது குங்குமம். இப்பொழுது நீங்கள் பாருங்கள், யாரையும் நாம் இங்கே குறை சொல்லவில்லை. அநேகமான பெண்கள் முதல் பெரியவர்கள் வரை நெற்றியிலே ஒட்டு பொட்டு, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஸ்டிக்கர் பொட்டு, ஒட்டு பொட்டு வைத்த அத்தனை வீட்டிலும் பார்த்தால் சங்கடங்கள் நிறைந்துதான் இருப்பார்கள். அவ தான் செஞ்சிருக்காங்களோ இவா தான் செஞ்சிருக்காங்களோ நினைக்க தோணுமே தவிர நாம் என்னத்தை செய்யவில்லை, எதை செய்தோம், எதை விட்டோம் என்று நினைக்கிறது கிடையாது. தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்றால் கணவன் ஆரோக்கியமான ஆயுளோடு இருக்கணும். படுத்த படுக்கையோடு கணவன் இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஆரோக்கியமாக அல்ல வல்லமை நிறைந்தவனாக இருக்கும்பொழுது ஒரு பெண், இல்லற பெண், குடும்ப தலைவி சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் அந்த சந்தோஷத்திற்கு உதவுதான் சுத்தமான குங்குமம். இந்த குங்குமத்தை இடாதவர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்துல ஓடி போய் ஜோசியம், ஜாதகம், மந்திரம் இதெல்லாம் செய்கிறோம். ஆனாலும் இதை அன்னைக்கு அவங்க கொடுக்குற விபூதி, அன்னைக்கு கொடுக்குற குங்குமத்தை மட்டும் இட்டுக்கொள்வார்கள். மறுபடியும் அதை இடுவதே இல்லை. அதனால் வருகின்ற பெரும் இழப்பு, வீட்டிலே மானம் போகின்ற பிரச்சனையெல்லாம் வரும். நிறைய பார்த்துருக்கோம். அது மாதிரி வராமல் இருப்பதற்கு இப்பொழுதே நடந்ததை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. இப்படி பூவாளூர் ஆலயத்திற்கு திரும்பி வருவோம். இந்த பல்குனி நதியிலே வருடம் முழுவதும் ஒரு காலத்திலே நீர் ஓடிக்கொண்டிருந்தது, வற்றாமல் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த பல்குனி நதிக்கரையிலே நீரே இல்லை என்றாலும் இப்பொழுது ஆற்றுக்கு அடியிலே ஊத்துக்கு ஊத்தில் எப்படி நீர் இருக்கிறதோ அது போல் இருக்கும். இங்கே உங்களுடைய மூதாதையருக்கு தெரிந்தவர்களை வைத்து தர்ப்பணம், சார்த்தம், பித்ருஹோமம், படையல், குறிப்பாக சலவை தொழிலாளி, ஏழை சலவை தொழிலாளி அவர்களாம் அந்த காலத்திலே கழுதை வளர்த்தார்கள். அந்த மாதிரி கழுதை வளர்த்தவர்களுக்கு காலணி, புது கொடை, செருப்பு, புது துணி, உடைகள் இவைகள்லாம் தானம் கொடுக்கும்பொழுது நம்மை பிடித்த தரித்திரம் போயிடும், கஷ்டமும் போயிடும், தரித்திரமும் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. மேலும் இந்த கழுதைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ நிறைய பேருக்கு தெரியும். இப்பொழுதெல்லாம் கழுதையினுடைய இனம் குறைந்து விட்டது. காஞ்சிபுரத்தில் கூட்டம் கூட்டமாக இருந்தது. சென்னையிலே தாம்பரத்துக்கு அருகிலே கேம்ப் ரோடு நிறைய கழுதை மேயும் இடம். இப்படி திருவாரூர் அந்த காலத்திலே நெய்விளக்கு தோப்பு என்று சொல்வார்கள், அங்கே இருந்தது. இப்பொழுது அதாவது விடயபுரம் என்கின்ற திருவாரூருக்கு மிக அருகிலே விடயபுரம், சிங்களாஞ்சேரி கேட்லேருந்து போவாங்க, விளமல் பக்கத்திலேருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இந்த விடயபுரத்துக்கு செல்லும் வழியிலே இன்றும் இரண்டு கழுதைகள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த கழுதைகளுக்கு அதாவது முட்டைக்கோசு இருக்குது பாருங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணி வாங்கி அதை நன்றாக வெட்டி கழுதைகளுக்கு உணவாக போட்டால் பிரச்சனை தலைக்கு மேலே பிரச்சனையோடே இருப்பாங்க. வெளியில் சொல்ல முடியாது. நம்மளே பத்து பேருக்கு உதவி பண்ணுறோம், வழிகாட்டுறோம், நம்ம குடும்பத்துக்கு யாரும் வழிகாட்டலையே அப்படி என்று அப்படி உழைத்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உழைக்க உழைக்க ஓடு மாதிரி தேஞ்சு போயிட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த கழுதைகளுக்கு முட்டைக்கோசை சுத்தமாக அலம்பி அதை நன்றாக நறுக்கி அதை தரையில் போடாமல் அதை அவர்கள் நன்றாக ஒத்துழைக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அந்த கழுதைகளுக்கு இடும்பொழுது அந்த கழுதைகள் முட்டைக்கோசை சாப்பிடும்பொழுது நமது கர்ம மூட்டைகள் கஷ்டங்கள் அன்றே விலகிவிடும். சரி, கயா பல்குனி பூவாளூரை பற்றி சொன்னீங்க. இங்குதான் முதல் முதல் பூலோகத்திலே குங்குமமானது இறையருளால் அகஸ்திய பெருமானால் தயாரிக்கப்பட்டு அங்கே அம்மன் இன்னும் அன்றும் இன்றும் என்றென்றும் குங்கும சௌந்தரி திருமூலநாதராக திகழ்கின்ற ஒரே இடம் இந்த தென் பாரதத்திலே, தென்னிந்தியாவிலே, திருச்சி மாநகரத்துக்கு மிக அருகிலே லால்குடியிலிருந்து ஒரு ஒரு மைல் தூரத்திலே பூவாளூர் சிவாலயத்தின் நதிக்கரை ஓரத்திலே பல்குனி ருத்ர சித்தர் இங்கே இருக்கின்றார். இங்கே நீங்கள் செய்கின்ற அதாவது அமாவாசை தர்ப்பணம், உங்களுடைய மூதாதையர் சிரார்த்தம், படையல், திவசம் இவைகளை யார் ஒருத்தர் செய்து வருகின்றார்களோ அவர்கள் நேரடியாக அங்கே பெற்று செல்வார்கள். இப்படி ஒரு கோயிலை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த கோயில் எப்படி தரிசனம் பண்ண வேண்டும்? இல்லாதவர்களுக்கு வேறு ஒன்பது கலசங்கள் உள்ள கோயில் மிக மிக முக்கியமாக நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்பது வாசல், உடலுக்கு ஒன்பது வாசல். இந்த ஒன்பது துவாரங்களை கொண்டதுதான் நமது மனித உடல். இந்த மனித உடலுக்கும் அந்த கோபுர கலசத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ஒரு தடவை, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு மூணு நிமிஷம் இந்த கலசத்தை ஒருத்தர் தரிசனம் பண்ணியாச்சுன்னா உலகத்தில் உள்ள அத்தனை கோடி தேவதைகள் நம்முடைய உடம்பை சுத்தம் செய்து மனதை சுத்தம் செய்து நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆயிரமே இருந்தாலும் கோவிலுக்குள்ளே சென்று வரும்போது நமக்கு என்ன நிம்மதி இருக்கின்றது. ஆனால் கோபுர தரிசனம் பார்க்கின்றவர்கள், முறையாக பார்க்கின்றவர்கள் யாருமே கிடையாது. அதுக்கு தான் ஒன்பது நிலைகளை கொண்ட கோயில்கள். அதுபோல் திருவண்ணாமலையிலே பதிமூணு பதினோரு கலசங்கள் கொண்ட கோபுரங்கள் இருக்கின்றது. திருவாரூர் ராஜகோபுரங்கள் பதிமூன்று கலசங்கள், வடக்கு கோபுர வாசல் பதினோரு கலசங்கள். இப்படி கோபுர கலசம் கோடி புண்ணியம் தரும். கோபுர தரிசனம் கோடி பாவத்தையும் போக்கும். அந்த கோபுர தரிசனம் செய்யுங்கள். ஒன்பது இப்படி திருவானைக்காவிலே ஒன்பது கலசங்கள். ரெண்டாவது திருவானைக்காவில் ஜம் அந்த ஜம்புகேஸ்வரருடைய ஆலயத்திலே நீங்கள் சுவாமிக்கு முன்னாடி போய் பார்க்க முடியாது. ஒரு பக்கமாக ஒரு சைடு அதுவாக உள்ளே போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு துவாரங்கள், ஒம்பது துவாரங்கள் போட்ட ஒரு இடம் இருக்கும். அது வழியாக அந்த முதலில் அந்த இறைவனை தரிசிக்க வேண்டும். ஒன்பது துவாரத்தின் வழியாக தான் தரிசிக்கணுமா? ஏனென்றால் அந்த இறைவனுடைய ஒளி, அந்த கதிர்வீச்சு மிக கடுமையாக இருக்கும். அதை தாங்கும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு சரீரத்திலே அந்த தெய்வீக சக்தி இருக்கின்றதா என்றால் அநேகமாக இருக்காது. இது மகான்களுக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம மனிதர்களாகிய நாம் எல்லா ஆலயங்களிலும் பார்த்தா ஓட்ட ஓட்டையாக இருக்குன்னு அதில் பேப்பர்லாம் வைக்கக்கூடாது. அதன் வழியாக இறைவனை தரிசிப்பார்கள். உதாரணமாக சென்னையில் உள்ள கபாலீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் போகிறீங்க. உள்ளே கிழக்கு கோபுர வாசலிருந்து போகும்போது விநாயகர், பக்கத்திலே அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மனை அந்த துவாரத்தை வழியாக தானே பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது முழுமையான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி சாளர துவாரம் அந்த காலத்தில் வீட்டிலேயே சாளரம் ஓட்டைன்னு சொல்லுவாங்க. சாரம் கட்டி வீடு கட்டிய வீடுகள்லாம் இன்றும் இருக்கின்றது. இப்படி நீங்கள் கோயிலுக்கு செல்லும்போது நிதானமாக இந்த கோயிலினுடைய மகிமை என்ன, இங்கே எந்தெந்த ஜீவராசிகள் எந்தெந்த மகான்கள் வந்தார் வழிபட்டார், இந்த எங்கே நாயன்மார்கள் என்ன பதிகம் பாடினார், என்ன பாடல் பாடினார், தேவாரத்திலே இது எத்தனாவது இடத்திலே வருகின்றது என்பதை அநேகமாக இப்பொழுது எல்லாரும் விழிப்புணர்வு கொண்டு தெரிந்து கொண்டு வருகின்றார்கள். தெரியவில்லை என்றாலும் நமச்சிவாயா, நாராயணா, கோவிந்தா எது வேணாலும் சொல்லுங்கள். தெரியாமல் குடும்பம் இருப்பதற்கு எளிமையான வழிபாடு என்ன? அப்படியே பிரிந்த குடும்பங்கள் விவாகரத்துக்காக, அதாவது நீதிமன்றம் கோர்ட்டுக்கு போய் இருக்கின்றவர்கள் நல்ல தீர்வை காண வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் மிக எளிமையான ஒரு பரிகாரம். சென்னை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, கிழக்கு கோபுரத்து வழியாக நுழைங்க, அப்படியே சுற்றி வாங்கோ, முருகர் சன்னதியை தாண்டுங்கோ, நேராக கொஞ்சம் தூரம் வாங்கோ, இடதுகை பக்கம் பெரிய கல்யாண மண்டபம் இருக்கும், வாயிலார் நாயனார் போட்டிருப்பார். அவருக்கு நேராக ஒரு இந்த பக்கம் கற்பகாம்பாள் சன்னதி. சன்னதிக்குள் அப்புறம் போகலாம், ஆனால் அந்த சன்னதிக்கு முன்பாக ஒரு தூண் இருக்கும். அந்த தூணிலே ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் சேர்ந்த ஒரு குடும்ப சகிதமான ஒரு தூண் இருக்கிறது. குடும்ப ஒற்றுமையை உடனடியாக பிரிந்த குடும்பம், டிவோர்ஸ் டைவோர்ஸ் விவாகரத்தானவர்கள் கூட அதை வலம் ஒம்பது தடவை, என்னைக்கு திங்கட்கிழமையிலே காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள், மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி, இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி. ஆனால் திங்கட்கிழமையில் காலையில் செய்யும் பொழுது மாலையில் பலன் கிடைத்து கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர். ஏதோ இடையிலே பெரியவர்கள் தெரியாதவர்கள் போய் சில குடும்பங்களில் கலகத்தை உண்டு பண்ணி விடுவார்கள். இப்படி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்திலே நரசிம்மர் சன்னதிக்கு அருகில் நாண்டாள் மற்றும் நரசிம்மர் சன்னதிக்கு இடையே உள்ள தூணிலே ராமர், லட்சுமணர், ஆஞ்சநேயர் இருக்கின்ற அற்புதமான ஒரு தெய்வீக தூண்கள். ஆலய தூண்களின் மகிமை என்பதை சொல்லும்போது ஒரு பெரிய புராணம். பிபி பிளட் பிரஷர் இருக்கின்றவர்கள் திருச்சி லால்குடி டோல்கேட் அருகே திருவாசி, அங்கே உள்ள ஆலய தூண்கள் அத்தனையும் விபூதி தூண்கள் என்று சொல்வார்கள். இந்த தூண்களை சுத்தமான தண்ணீரை விட்டு நன்றாக அலம்பி துடைத்து அங்கே சந்தனம், மஞ்சள், குங்குமம் கையால் தயாரிக்கப்பட்ட சுத்தமானதை வைத்து தலையை சாய்த்து கொண்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் அமர்ந்தால் போதும். எப்படிப்பட்ட கிறுகிறுப்பு, மயக்கம், பிபி எல்லாம் தீர்கின்ற, மனம் நிம்மதி தருகின்ற ஆலய தூண்களின் மகிமை என்று அடியனுக்கு இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல முடியும். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு தூணில் எத்தனை சித்தன் மகான்கள் ஜீவசமாதி கொண்டுள்ளார், அதை பற்றி தெரிந்தால் ஒரு தூணை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அதான் ஆலய தூண்களின் மகிமை. தாங்கி பிடிப்பது என்ன? ஒரு குடும்பத்தை தாங்கி ஒரு குடும்பத் தலைவன் தூண் போல குடும்பத்தை தாங்கும்போது அவனுக்கு என்ன மதிப்பு? ஒருத்தர் வந்து அப்பான்னு கூப்பிடுவார், குழந்தை பேரன் தாத்தான்னு கூப்பிடுவோம், மனைவி கணவர் வீட்டுக்காரரே ஆத்துக்காரரே அப்படி தெய்வீகமாக அழைப்பார்கள். ஒரு மனிதனுக்கு குடும்பத்தை தாங்கும்போது அதில் உள்ள சிரமங்கள், வாழ்க்கையில் கடந்து வந்த நிலைகளெல்லாம் அந்த பெரியவரிடம் கேட்கும்போது வாழ்க்கை தான் எப்படி. அதுபோல அந்த ஆலயத்திற்கு எத்தனை சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் இவர்களெல்லாம் வருகின்றார்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு ஆலயத்திற்கும் நுழைவதற்கு கூட முடியாது. ஒரு காலத்திலே திருவண்ணாமலையிலே அடியனுக்கு தெரிந்து ஒரு பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர் கிரிவலம் வருவதற்கு தயங்கினார்கள். இன்று நிற்பதற்கு இடம் கிடையாமல் லட்சக்கணக்கிலே ஆந்திர மாநிலம், கர்நாடக மாநிலத்திலிருந்து, மற்ற மாநிலங்களிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்தும் பல கோடி பேர் குமிகின்றார்கள். காரணம் என்ன? இந்த திருவண்ணாமலையினுடைய உயரத்தை மனித கண்களால், மனித மனித எண்ணத்தால், ஓட்டத்தால் கண்டிப்பாக அளவு, நீளம், உயரம் சொல்ல முடியாது. எந்த விமானத்திலும், எந்த ராக்கெட்டிலும், எந்த லோகத்திற்கு சென்றாலும் திருவண்ணாமலையை தரிசிக்கலாம். ஆயிரம் கோடி சித்துக்கள் தெரிந்திருந்தாலும் அண்ணாமலையை பற்றி தெரிந்து கொள்வது கடினம், கடினம், கடினம். ஆகினால்தான் முக்திக்கு திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட அண்ணாமலையிலே ஒவ்வொரு மலையினுடைய தரிசனம் வினாடிக்கு வினாடி மாறி வரும். உலகத்தில் உள்ள அத்தனை கோயில்களுக்கும் அதனுடைய பலன்களை அள்ளித் தருகின்ற இடம் திருவண்ணாமலையே. இப்படி இந்த பல்குனி நதியிலே நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய பித்திருக்களுடைய எல்லா கடன்களும் தீரும், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்படி பெண்கள் குங்குமம் வைக்கும் பொழுது அந்த முகத்தை பார்த்து கணவன் செல்லும் பொழுது காரிய வெற்றி ஏற்படும். ஒட்டுப்பொட்டு ஸ்டிக்கர் போட்டு துளியோண்டு வைத்து கொண்டிருந்தால் அதனால் வரும் வேதனைகளும் சோதனைகளும் கண்டிப்பாக சொல்லுவாங்களே, எந்த தாத்தா வந்தாலும் பண்ண முடியாது, அந்த நிலைக்கு நம்மை தள்ளிவிடும். இப்பொழுதாவது நம்முடைய தினமும் நித்திய வாழ்க்கையிலே காலை முதல் மாலை வரை ஒரே மிஷின் வா லைஃப், எந்திரகதியிலே நம்ம கீறல் விழுந்த, அதாவது இந்த கிராம்போன் பெட்டி கரமுரன் கத்துன இசைத்தட்டு, அதை செய்வதையே செய்து கொண்டு ஒரு பயனும் இல்லாத வாழ்க்கை நமது தெய்வீகத்தில் முன்னேறாமல், நம் குழந்தைகளும் தெய்வத்தை ஈடுபடுத்தி நல்ல வழியிலே வாழச் செய்யாமல் ஒரு எந்திரம் போல, மிஷின் போல வாழ்ந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? கடைசியில் வேதனையும் மன கஷ்டம். இப்படி பெறுவதற்கரிய இந்த மனித உடலில் ஒவ்வொரு வினாடியும் நாம் உயிர் வாழ்வது இறைவனின் பெரும் அருளால், பேர் அருளால். இந்த இறைவனை பற்றி தியானத்திற்கு நேரமில்லை என்று சொல்லி தினமும் ஆளாய் பிறக்கின்ற நமது நிலைமை மற்ற விஷயங்களுக்காக ரேஷன் கடையிலே, பெட்ரோல் பங்கிலே, திரை அரங்கிலே, பேருந்து நிலையத்திலே, ரயில் நிலையத்திலே, தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்னாலே மணிக்கணக்கில் நாள் கணக்கில் தவமாக தடம் கிடக்கின்றோம். இதற்கு அதிகமாக நேரம் இருக்கின்றது. இது எப்படிப்பட்ட அவலமான வாழ்க்கை பாருங்க. பலவிதமான வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு இடையிலும் நாம் இறை சிந்தனையுடன் தெய்வீக அமைதி கொண்டு வாழ நல்ல வழி குருவருளால் இருக்கு.
நாம் அதை பற்றி தெரியும் போது அதற்கு முயற்சி எடுப்பதில்லை. கடுமையான வாழ்க்கை, அதுக்கு அந்த பின்னலுக்கு இடையிலே மாய்ந்து நாம் சுழன்று உழன்று மக்களை கடை தேற்றுவதற்காக திருக்கைலாய புதியமணி பரம்பரை ஆயிரத்தி ஒன்றாவது குருமகா சன்னிதமாக சன்னிதானம் அப்படி விளங்கி கொண்டு வருகின்ற சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராமசித்தர் இந்த சமுதாயத்திலே ஒருவரென நம்முள் யாரான மகான்களும் ஒருவரென சமுதாயத்திலே தான் யாரென்று சொல்லிக்கொள்ளாமல் இன்றும் உலாவி நம்மை அவரை நாடி வருகின்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு நல்வழி காட்டி வருகின்றார். இப்படி எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல், யார் என்று சொல்லாமல், இப்படி ஏதோ ஒரு விளையாட்டா உலகிலே ஒரு மூலையிலே கருணாமூர்த்தியாக அருள் நிரவிய அமைதியே வடிவமான அருட்பணி புரியும் இப்படிப்பட்ட பெரியோரை நாம் பார்ப்பது மிக மிக அரிது. இப்படிப்பட்ட பெரியோரும் தம்மை சரணடைந்து வந்து பார்ப்பவர்களை நிற்பவர்களை அவர் வைத்துக்கொண்டு சத்தங்கமாக கூட்டாக அமைத்து அன்னதானம், கோயில் உடவார திருப்பணி, ஏழை எளியோர், முதியோர், கூணு குருடு செவிடு இப்படி பிறந்தவர்களுக்கு உதவி, மன ஆறுதலுக்கு அதற்கான வழிமுறைகள் அதை சொல்லிக் கொடுப்பது, காக்கை, பசு, புறா, குதிரை, மீன், யானை இப்படி போன்ற உயிரினங்களுக்கு தினமும் சில விசேஷமான திதி நட்சத்திரங்களிலே உணவு கொடுப்பதை பற்றியும் நட்சத்திர அபிஷேகங்கள் பற்றியும் அப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்து கொண்டே வருகின்றார், சொல்லிக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றார். இப்படிப்பட்ட வைராக்கியங்கள் ஒன்றான குங்கும தான வைராக்கியத்தின் மகிமையை விளக்கும் நூலாக நாம் நமது அகஸ்திய விஜயம் போல சுமங்கலி காப்பு குங்கும தான வைராக்கியம் என்று ஒன்று கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மஞ்சளும் குங்குமமும் அணி சேர்ந்தே மங்களம் நிறைவு பெறுகின்றது என்று தெரியும். மஞ்சளிலிருந்து குங்குமம் பிறப்பதால் ஒன்றின் சிறப்பு மற்றதில் அமைந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த குங்குமம் தனக்கு உள்ளே ஒரு தெய்வீக வரலாற்றை கொண்டிருப்பதாக அதனை இங்கு நாம் சொல்லித்தான் தீர வேண்டும், பார்த்துத்தான் ஆக வேண்டும். விஸ்வாமித்திர மகரிஷி என்ன செய்தார்? ரிஷிகளிலே பல கோடி பேர்கள் இருக்கு. ஒவ்வொரு விதத்தில் தனித்தன்மை கொண்டு சிறந்து விளங்குகின்றவர் யார்? அவர்களை பற்றி ஒவ்வொரு கோடான கோடி ரிஷிகள் இருக்கிறார். ஆகினால்தான் ஒருவரை மற்றொருவருடன் ஒப்பிடுவது, இவங்க அவர் யாரு, சமப்படுத்துவா, அவர் உயர்ந்தவரா இவர் பெரியவரா அப்படின்னு ஒப்பிட்டு